வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வெளிநாட்டு வே வேலை வாய்ப்புகளை நம்பி பல குடும்பங்கள் இருக்குது இந்தியாவில் பார்த்திங்கன்னா. ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா அதுக்கும் பல்வேறு விதமான சிக்கல்கள் ஏற்பட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பொருளாதாரத்தை பொறுத்தளவில் பார்த்திங்கன்னா இந்தியா அளவில் வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் நிறைய பேருக்கு இருக்குது. அதனால் என்ன பண்ணுறாங்க, நிறையா சம்பாதிக்கணும், நல்லா வீடெல்லாம் கட்டணும் அப்படிங்கிற எண்ணத்தில் பார்த்திங்கன்னா வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறாங்க. ஆனால் இப்போ அந்த இடம் அப்படி போகிற இடத்துலையும் இப்போ பல்வேறு விதமான சிக்கல்கள்லாம் ஏற்பட்டுருக்கு. ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா அமெரிக்காவில் பார்த்திங்கன்னா ட்ரம்ப்பு பல்வேறு விதமான சட்ட சிக்கல்களை ஏற்படுத்திகிட்டு இருக்காரு. விசா வழியாக பிரச்சனைகளை உருவாக்கிட்டு இருக்காரு. வேலைவாய்ப்பு விசாவில் பிரச்சனை பண்ணுறாரு, ஸ்டூடெண்ட் விசாவில் பிரச்சனை பண்ணுறாரு. இந்தியர்களுக்கு வந்து பல்வேறு விதமான சிக்கல்களை உண்டாட்டி உண்டாக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா சரி மற்ற நாடுகளாவது சும்மா இருக்குது, நமக்கு எதுவும் பிரச்சனை வரலையே அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ஆஸ்திரேலியாலையும் பார்த்தீங்கன்னா ஒரு குழுவான நபர்கள், அதாவது அந்த குழுவுக்கு பேர் பார்த்தீங்கன்னா மார்ச் ஃபார் ஆஸ்திரேலியா அப்படின்னு பேர் வைக்கப்பட்டிருக்கு. அந்த குழு என்ன பண்ணுதுன்னா பல்லாயிரக்கணக்கான மக்களை ஒன்று கூடி பல்வேறு நகரங்களில், ஆஸ்திரேலியாவில் பல்வேறு நகரங்களில் பல்வேறு போராட்டங்கள் நடத்திக்கிட்டு இருக்கு. என்ன போராட்டம்னு பார்த்தீங்கன்னா அந்நிய நாட்டு பிரஜைகளை நாட்டை விட்டு வெளியில் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி தான் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கு. அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்தியர்களை தான் குறி வைக்கிறாங்க. ஏன்னா அப்படி உள்ள அந்த நாட்டுக்குள்ளே வரக்கூடிய அந்த இந்தியர்கள்னால பல்வேறு விதமான சிக்கல்கள் ஏற்படுது, பொருளாதார சிக்கல்கள் ஏற்படுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வீட்டு வாடகையெல்லாம் உயர்ந்து போகுது அப்படின்னு சொல்லி அந்நிய நாட்டு பிரஜைகள்னால பல்வேறு விதமான சிக்கல்கள் ஏற்ப ஏற்படுது. அதனால் அவங்கள முதல்ல நாட்டை விட்டு வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லி போராட்டம்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய சிக்கலை உருவாக்கியிருக்கு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலிய அரசு இது மாதிரிலாம் சொல்லாதீங்க, இது மாதிரி எல்லா நாட்டு மக்களும் நம்ம நாட்டில் இருக்கும்பொழுது பல்வேறு விதமான நன்மைகளும் கிடைக்கிது, பொருளாதார முன்னேற்றம் ஏற்படுது அப்படின்லாம் சொல்லி பார்க்குறாங்க. ஆனாலும் அவங்க கேட்குற மாதிரி இல்லை. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மார்ச் ஃபார் ஆஸ்திரேலியா அப்படிங்கிற அந்த குழு வந்து பல்லாயிரக்கணக்கான மக்களை கூட்டி பல்வேறு நகரங்களில் ஆஸ்திரேலியாவில் போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கு. எப்படியாவது வெளிநாட்டு பிரஜைகளை, குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்தியர்களை வெளியேற்றணும் அப்படிங்கிற எண்ணத்தில் அவங்க உறுதியாக இருக்காங்க. இதனால நமக்கு ஒரு சிக்கல் வந்துருமோ ஆஸ்திரேலியாவில் அப்படின்னு சொல்லி ஒரு கலக்கத்தை அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏற்படுத்தியிருக்கு, இந்திய மக்களுக்கு ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் ஒவ்வொரு நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா அந்தந்த நாட்டு மக்கள் தான் இருக்கணும், மற்ற நாட்டு மக்களாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும் பொழுது அது அந்த நாட்டுக்கான பொருளாதார வீழ்ச்சியை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அமெரிக்கா இந்த மாதிரியான ஒரு முடிவை எடுத்து அமெரிக்கா வருங்காலத்தில் மிகப்பெரிய சிக்கலை சந்திக்க போகுது அப்படின்னு சொல்லும்போது இப்போ ஆஸ்திரேலியாலையும் பார்த்தீங்கன்னா ஒரு குழுவான மக்கள். ஆனால் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலிய அரசு இல்லை, ஆஸ்திரேலியாவில் கொடுக்கக்கூடிய ஒரு குழுவான மக்கள். அவங்க வந்து மார்ச் ஃபார் ஆஸ்திரேலியான்னு பேர் வச்சுக்கிட்டு அவங்க வந்து ஆஸ்திரேலியாவை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி, அதாவது இப்போ மற்ற நாட்டு மக்கள்லாம் இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே இங்கே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலிய அரசு இந்திய மக்களுக்கு சப்போர்ட்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இருந்தாலும் அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு எண்ணம் வந்தது இந்த மாதிரியான தூண்டுதலுக்கு காரணமாக அமையுமோ அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அமெரிக்கா மக்கள் அல்லாத மக்களுக்கு வந்து, அதாவது குறிப்பாக இந்திய மக்களை வெளியேற்றணும்னு சொல்லி ட்ரம்ப் முடிவு எடுத்திருக்கிறது தான் இந்த மாதிரி ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய மக்களை தூண்டுதல் ஏற்படுத்தியிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. இருந்தாலும் இந்த ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய மக்கள், இந்திய மக்கள் இன்னமும் சேஃபாக தான் இருக்காங்க, எந்த பிரச்சனையும் வரல. ஏன்னா ஆஸ்திரேலிய அரசு வந்து இந்திய மக்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குது. வருங்காலத்தில் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.